நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் தாண்டிக்குடி மலை கிராமத்தில் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் பட்டர் ஃப்ரூட் பழத்தினை அறுவடைக்கு தயாரான நிலையில் திருடர்கள் திருடி செல்வதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு. கடந்த ஆறு மாதத்தில் நான்காயிரம் கிலோ பட்டர் ஃப்ரூட் பழங்கள் திருடி போவதாக மலை கிராம விவசாயிகள் குமரல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் இரண்டாம் கட்ட பழங்கள் சீசனில் முக்கிய பங்கு பட்டர் ஃப்ரூட் பழங்கள் வகிக்கிறது. இந்த பட்டர் ஃப்ரூட் பழம் தமிழில் அவகோடா பழம், வெண்ணெய் பழம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பட்டர் ஃப்ரூட் பழங்களை உட்கொண்டால் கேன்சர் வராமல் தடுக்கவும், ஜீரண கோளாறு, பார்வை குறைபாடு நீங்கவும், மவுத் வாஷ், உடல் எடையை குறைக்கவும், இதய கோளாறு, அல்சர், முட்டுவலி மற்றும் புத்துணர்ச்சி ஏற்படுத்தவும் போன்ற பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. இதனால் இந்த பழத்திற்கு அதிக அளவில் வரவேற்பு உள்ளது. மேலும் இந்த பட்டர் ஃப்ரூட் பழங்களை கொடைக்கானல் மலைப்பகுதியில் பல ஏக்கர் பரப்பளவில் விளைவிக்கப்படுகிறது. இந்த பழங்கள் கோவா, பெங்களூர் உள்ளிட்ட பெருமாநகரங்களுக்கு ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த பட்டர் ஃப்ரூட் பழங்கள் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனையடுத்து கொடைக்கானலில் கீழ்மக்கள் கிராமங்களில் ஒன்றாக உள்ள தாண்டிக்குடி மலை கிராமத்தில் பட்டர் ஃப்ரூட் பழங்கள் விளைச்சல் அடைந்து அறுவடைக்கு தயாராகியுள்ள நிலையில் சில திருடர்கள் இந்த பட்டர் ஃப்ரூட் பழத்தினை கிலோ கணக்கில் திருடி செல்வதாக இப்பகுதி கிராம விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் நான்காயிரம் கிலோ பட்டர் ஃப்ரூட் பழங்கள் திருடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை காவல்துறை கவனம் செலுத்தி பட்டர் ஃப்ரூட் பழங்களை திருடி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை கெடுக்கும் மாஃபியா கும்பலை பிடிக்க வேண்டும் கிராம விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ். பேட்டி புருஷோத்தமன், விவசாயி, தாண்டிக்குடி.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் உள்ள தாண்டிக்குடி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே விவசாயம்தான் பிரதான தொழில். தாண்டிக்குடியில் அவக்கோடா, பீன்ஸு, அவரை, காஃபி போன்ற பொருள்கள் பயிர்களை நாங்கள் விவசாயிகள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு என்ன தொந்தரவுன்னா யானைகள், காட்டு யானை, மாடு, வனவிலங்குகளால் தொல்லை. அதை தப்பிச்சுட்டு வந்துட்டோம்னா அதை காட்டிலும் இப்போ பெரிய தொல்லை என்னன்னா திருடர்கள் தொல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு கா செலவழித்து நாங்கள் விவசாயம் பண்ணி வச்ச திடீர்னு திருடர்கள் வந்து எங்கள் விவசாய பயிர் அவக்கோடா களவாண்டு போயிடுறாங்க. இதனால இப்போ எனக்கு தாண்டிக்குள்ள தோட்டம் இருக்குது. அவச அவக்கோடா நான் கான்ட்ராக்டருக்கு ஆளுகிட்ட சொன்னால் என்ன சொல்கிறேன், உங்கள் ஊருக்கு வந்தால் பூரா திருடிட்டு போயிடுறாங்க, அதனால் உங்கள் ஊரில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரி வந்து தாண்டிக்குள்ளே தொழில் பண்ணுறதுக்கே பயப்படுற அளவுக்கு இருக்குது. அதனால் தாண்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அவக்கோடா திருடர்களை நம்ம காவல்துறை அதிகாரிகள் கண்டுபிடிச்சி தாண்டிக்குள்ளே விவசாயிகளுக்கு நிம்மதியாக பாதுகாப்பு கொடுத்து அவர் நிம்மதியாக வாழ்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வந்துங்க இந்த மலை ஏரியாவில் வந்து நிறையா பயிர்கள் வந்து அதாவது வந்து அவரை, பீன்ஸு, சௌசௌ, ஏலம் இந்த மாதிரி நிறையா பயிர்கள் வந்து அவங்க காட்டில் பயிரிட்டிருக்காங்க. இதில் வந்து ஊடு பயிராக வந்து இந்த அவகோடா, பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க, அந்த ப ஊடு பயிரும் இருக்குங்க. அந்த ஊடு பயிரில் நல்ல காப்புங்க இந்த தடவை. ஆனால் அந்த காப்பு வர நேரம் வந்து விலையும் கொஞ்சம் கூடுது. அந்த விலை கூடுறதுனால அங்கே அங்கங்கே இருக்கிற அந்த புல்லுருவிகள், அதாவது இந்த திருடர்கள் அங்கங்கே ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ ஆட்டையை போட்டு அப்படியே என்கிட்ட மொத்த வியாபாரிகிட்ட கொண்டு போய் விற்றுட்டு இது பண்ணுறாங்க. இதில் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்து இவ்வளோ கொடுத்தேன், காயை காணாமுங்க அப்படின்னா, நான் என்னங்க செய்ய, நீங்கள் கான்ட்ராக்ட் பிடிச்சி போயிட்டீங்க, நான் ஊடு பயிரை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இதை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் இந்த காவல்துறை வந்து தாண்டிக்குள்ளே இருக்கிற காவல்துறை வந்து இந்த திருடுகள் நடக்காமல் கொஞ்சம் பார்த்துக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.